सप्तरात्रं कृष्णवेण्याम् उषित्वा पुनरुत्थितं जितामित्र गुरुं वन्दे विबुधेन्द्रकरोद्भवम्।
ஸ்ரீ குருப்பியோ நமக. பரமகுருப்பியோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்பியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI என்ற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழாக்கம் அப்படிங்கிற இந்த சீரீஸில் இது நூற்றி முப்பத்தோராவது எபிசோட். இதுவரை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னாக்கா, தாசர்கள் எந்த கஷேத்திரங்களுக்கு சென்றார்கள், அந்த கஷேத்திரத்திலே அங்கே இருக்கும் அந்த மூர்த்தியை புகழ்ந்து என்ன பாட்டு பாடினார்கள், அந்த வகையில் பாட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, ஜிதாமித்ரரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன்னியாசி இருந்தார். அவருடைய ஆராதனை அமாவாசை அன்னைக்கு முடிஞ்சது. நேற்று முடிந்த அமாவாசை அன்னைக்கு அவருடைய ஆராதனை முடிந்தது. ஸோ அதனை நிமித்தமாக அவரை போற்றும் விதமாக அவருடைய நினைவிடம் இருக்கும் ஜிதாமித்ர கட்டே அப்படிம்பாங்க, அந்த இடத்துல ஸ்ரீபாதராஜர் பாடிய ஒரு பாடலை தான் இந்த தடவை பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஜிதாமித்ரர் யாரு அப்படின்னாக்கா, மத்வ மத பீடாதிபதிகளிலே வரிசையிலே பன்னிரெண்டாவது வரிசையிலே வந்தவர் இந்த ஜிதாமித்ர ராயரு அப்படிங்கிறவர். இவர் வந்து ஒரு மகா ஞானி, அப்ரோக்ஷ ஞானி, ருத்ராம்சம் சொல்றாங்க. இவர் வந்து அந்த சிவனின் அம்சமாக திகழ்ந்தவர். இவருடைய இளமை வயதுல பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பேர் வந்து அனந்தப்பான் பேர். இவர் இளமையில வந்து மிகவும் ஒரு லௌகீகமான வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டிருந்தார். இவர் ஷான்போக் வீட்டு தனம்னு சொல்லுவாங்க, ஷான்போக் அந்த ஒரு இதிலே வந்தவர். இவர் அந்தணராக இருந்தாலும் கூட என்ன பண்ணுவார்னாக்கா, பூனலே அணிய மாட்டாராம். பூனலை வந்து ஆணில மாட்டி வச்சிருப்பாராம். சாப்பிடும்போது மட்டும் எடுத்து போட்டுட்டு அதை சாப்பிட்டுட்டு மறுபடியும் கைட்டு பூனலை மாட்டிட்டு வரான். ஸோ இவரை தான் இவருடைய ஆன்மீகம். இது மாதிரி அவர் பண்ணிட்டு இருந்தார். நியமங்கள்லாம் எதுவும் ஃபாலோ பண்ணல. அவர் அந்தணராக பிறந்தாலும் அதற்கான எந்த ஒரு நியமத்தையும் அவர் வந்து பின்பற்றவே இல்லை. அப்போ ஒரு முறை என்ன ஆகுதுன்னாக்கா, அந்த ஊருக்கு வந்து ஸ்ரீ விபுதேந்திர தீர்த்தர் வராரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ராயரமடத்தின் வரிசையில வந்த வரிசையில இருக்கக்கூடிய ஒரு சன்னியாசி அவர், விபுதேந்திர தீர்த்தர்னு பேர். அவர் வந்து இவர் இருக்கிற ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா அக்னிஹாலு அப்படிங்கிற ஊர். நம்ம அனந்தப்பா இருக்கிற ஊர் வந்து அக்னிஹாலுன்னு பேர். அந்த ஊருக்கு வராரு. அந்த ஊருக்கு வந்துட்டு அந்த ஊர் ஷான்போகர் இல்லையா, இவர் வீட்டுக்கு வராரு. இவர் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது இவருடைய இந்த நடவடிக்கையை பார்க்கும்போது அவருக்கு மிகவும் மனம் வருத்தம் ஏற்படுகிறது. என்னப்பா நீ இந்த மாதிரி ஒரு ஷான்போக வம்சத்திலே வந்து விட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உபதேசங்கள் செய்து, என்ன அவருக்கு நல்ல புத்திமதி கூறி அவருக்கு சாஸ்திரங்களுக்கு எல்லாம் உபதேசம் செய்து அவருக்கு ஒரு நரசிம்ம சாலிகிராமத்தை, லட்சுமி நரசிம்ம சாலிகிராமம் ஒன்றை வந்து அவருக்கு கொடுத்து, இந்த சாலிகிராமத்தை நான் சொன்னவாறு தினமும் பூஜை செய்து கொண்டு வா, அதுக்கு தினமும் நைவேத்தியம் செய்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அனந்தப்பா என்ன பண்றாரு, மிகவும் மனம் மகிழ்ந்து அவருடைய வாக்கை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு அன்றிலிருந்து அவர் எப்படி கூறினாரோ அதே முறையிலே தினமும் பூஜை செய்ய வேண்டும் என்று தீர்மானத்தை கொண்டு அடுத்த நாளிலிருந்து பூஜையை ஆரம்பிக்கிறார். பூஜையெல்லாம் முடிக்கிறார். முடித்துவிட்டு அந்த சாலிகிராமத்துக்கு நைவேத்தியம் வைக்கிறார். அப்போ அந்த சாலிகிராமம் என்ன பண்ணுதுன்னாக்கா சாப்பிடவே இல்லை. இவர் என்னது சாலிகிராமம் வந்து சாப்பிடணுமே, நைவேத்தியம் வச்சு அவருக்கு சாப்பிட வைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு நம்ம விபுதேந்திரர், சாப்பிட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது கதறாரு. எல்லாம் பண்ணி பார்த்துட்டு ஓகே, நம்மளுடைய பக்தியில தான் ஏதோ குறை இருக்கிறது, நாம் செய்த பூஜையிலே குறை இருக்கிறது என்று வருந்தி தன் உயிரை மாய்த்து கொள்ள செல்கிறார். அப்போ அந்த நரசிம்ம சாலிகிராமம் வாயை திறந்து அவருக்கு கொடுக்கும் உணவை உண்கிறது. இவருடைய பக்திக்கு மெச்சி, இவர் அதீத பக்திக்கு மெச்சி அந்த நரசிம்ம சாலிகிராமம் வாயை திறந்து இவர் கொடுக்கக்கூடிய அந்த உணவை உண்ணுகிறது. ஸோ இப்போ என்ன, அது இதே போல் அவர் தினமும் விபுதேந்திரர் கூறிய வழியிலேயே அந்த சாலிகிராமத்துக்கு பூஜை செய்து கொண்டு வருகிறார். தினமும் இது போல அதற்கு உணவும் கொடுக்கிறார். அந்த சாலிகிராமமும் அந்த உணவை உண்கிறது. இந்த செய்தி ஊர் முழுவதும் பரவுகிறது. எல்லோரும் வந்து இந்த அதிசயத்தை பார்க்கிறார்கள். பார்க்கும்போது இவர் ஒரு பெரிய மகா பெரிய சித்தர் என்று அனைவரும் உணர்ந்து கொள்கிறார்கள். இவருடைய பழைய வாழ்க்கைக்கும் இந்த புதிய வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டு அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். அதற்கு பிறகு இவருக்கு நிறைய மரியாதை கிடைக்கிறது. எல்லோரும் இவரை புகழ்ந்து இவருடைய புகழ் அது எங்க எல்லா இடமும் பரவுகிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு முறை நமது விபுதேந்திரன் மறுபடியும் இந்த கிராமத்திற்கு வருகிறார். வரும்பொழுது இந்த ஒரு விஷயம் அவருக்கும் எட்டுகிறது. இது போல அனந்தப்பா வந்து சாலி கிராமத்துக்கு உணவு கொடுக்கிறார், அந்த சாலி கிராமம் உணவை உண்கிறது அப்படிங்கிற விஷயம் அவருக்கும் எட்டுகிறது. ஸோ அவரும் ஆச்சரியப்பட்டு அவருடைய வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வரும்போது அவர் முன்னாடி சொல்றாரு, என்னப்பா இந்த மாதிரி சொல்றாங்களேன்னு. ஆமாம் சுவாமி, இது மாதிரி நீங்கள் சொன்னீங்க, நானும் பூஜை செய்கிறேன், நைவேத்தியம் வைக்கிறேன், அந்த சாலிகிராமம் சாப்பிடுதுன்றாரு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது. சரி, இன்னைக்கு பூஜை பண்ணு நான் பார்க்குறேன்றாரு. அன்றைக்கும் எல்லா பூஜைக்கும் தயாராகிறது. பூஜை நடக்க ஆரம்பிக்கிறது. பூஜையும் செய்கிறார். எப்படி சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி பூஜை செய்கிறார். பூஜை செய்து நைவேத்தியத்தை வைக்கிறார். ஆனால் சாலிகிராமம் சாப்பிடவில்லை. இப்போ இவருக்கு மிகவும் மனம் வருத்தம் அடைகிறது. இவ்வளவோ செஞ்சு பார்க்குறாரு, கேட்டு பார்க்குறாரு, அந்த சாலிகிராமம் சாப்பிடவில்லை. உடனே பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய கல் எடுத்து தலையை வந்து அதில் முட்டிக்க போறாரு. அப்போ டக்குன்னு நிறுத்திட்டு அந்த சாலிகிராமம் என்ன பண்ணுறது, வாயை திறக்குது. என்ன சாலிகிராமத்துக்கு இவர் மறுபடியும் உணவை ஊட்டுகிறார். அதை பார்த்தோன்னே விபுதேந்திரருக்கு மயிர் கூச்சடிக்கிறது. ஆஹா, என்ன ஒரு ஒரு தபஸ்வியாக இருக்கிறார் இவர், இவர் நிச்சயமாக அப்ரோக்ஷ ஞானியாக இருக்க வேண்டும் என்பதை அவர் புரிந்து கொள்கிறார். அவருடைய முன்ஜென்மத்து ஏதோ பயனால்தான் இத்தனை நாள் இவர் இந்த மாதிரி இருந்திருக்காரு. பட் இவர் உண்மையிலேயே இவருடைய இந்த அவதாரம் இருக்கிறது இல்லையா, இந்த பிறப்பு இருக்கிறது இல்லையா, அதற்கு ஏதோ அர்த்தம் இருக்கிறது என்று விபுதேந்திரருக்கு மனசில் தோணுகிறது. அப்போ அவருக்கு என்ன உணர்கிறார்னா, நமக்கு அடுத்தது இந்த பீடத்திற்கு வர வேண்டிய பீடாதிபதியாக இவரே தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்துக் கொள்கிறார். அப்போ என்ன சொல்றார் அவருக்கு, நீ வந்து சன்னியாசம் ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றாரு. அவரும் ஸ்ரீ விபுதேந்திரனிடம் சன்னியாசம் ஏற்றுக்கொண்டு அவருடைய சீடராக மாறுகிறார். அன்றிலிருந்து ஸ்ரீ விபுதேந்திரனுடனே அவர் சஞ்சாரம் செய்கிறார். எல்லா இடத்திலும் சஞ்சாரிக்கிறார், அவரிடமே பாடம் கற்கிறார். இவ்வாறு இவரிடம் பாடம் கற்கும்பொழுது இவருக்கு பின் விபுதேந்திரன் பாடம் கற்க சேர்ந்தவர் தான் வந்து நம்ம ஸ்ரீபாதராஜர். அதாவது இவரோட ஜூனியர். இவர்கிட்ட இவர் வந்து இப்போ ஸ்ரீ இவர் விபுதேந்திரனிடம் சீடராக சென்று பாடங்கள் கற்றுக்கொண்டிருக்கிற வழியிலே அவரும் விபுதேந்திரனிடம் பாடம் கற்றுக்கொள்ள வருகிறார் ஸ்ரீபாதராஜர். ஸோ இவர்களெல்லாம் சமகாலத்தவர்கள்.
இவரும் பாடங்கள்லாம் கற்றுக்கொண்டு வருகிறார். கடைசியிலே ஒரு தடவை விபுதேந்திரர் என்ன பண்ணுறாருனாக்கா, திருநெல்வேலி கிட்ட வரும்போது திருநெல்வேலியில் அவர் வந்து முக்தி அடைகிறார். அவருடைய பிருந்தாவனம் இப்போ கூட திருநெல்வேலியில் தான் இருக்குது. அதற்கு பிறகு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறிலே அந்த பட்டத்திற்கு நமது அனந்தப்பா வருகிறார். அனந்தப்பாவோட சந்நியாசம் கொடுக்கும்போது அவருக்கு ஒரு நாமம் சூட்டப்படுகிறது. அந்த நாமம் தான் ஜிதாமித்ரரு அப்படிங்கிற நாமத்தை அவர் ஜிதாமித்ர தீர்த்தரு அப்படின்னு தான் விபுதேந்திர தீர்த்தர் இவருக்கு சன்னியாச நாமம் கொடுத்திருக்கிறார். ஸோ அந்த பட்ட பெயருடன் இவர் பட்டத்துக்கு வருகிறார். ஜிதாமித்ரரு அப்படின்னாலே என்னன்னா, ஜிதானா வெற்றி பெறவன், அமித்ரருன்னாக எதிரிகள், எதிரிகளே வென்றவன் அப்படிங்கிற பேர்ல தான் இவருக்கு அந்த பேரை கொடுக்கிறார். இவர் புற எதிரிகளை மட்டுமல்ல, ஷட்வைரின்னு சொல்லுவாங்க இல்லையா, காம குரோத மத மாச்சரிய அதுங்கள் அந்த அத்தகைய எதிரிகளையும் வென்றவர் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் இவருக்கு அந்த பெயர் சூட்டப்படுகிறது. இவரும் அதற்கு ஏற்றாற் போல வாதங்கள் புரிந்து எதிரிகளை வென்று வெற்றி வெற்றி கொண்டு மத்துவ மத தத்துவத்தை நிலைநாட்டுகிறார். அப்போ இவர் வந்து என்ன பண்றாரு, தட்சிண பாரதத்திலெல்லாம் சஞ்சாரம் செய்து மத்துவ மத கொள்கைகளை நிலைநாட்டுகிறார். அப்படி வரும்பொழுது ஒரு கிராமத்துக்கு வரும்பொழுது அங்கே என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கிற பசுமாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலில வீக்கம் ஏற்பட்டு குண்டு அப்படிங்கிற ஒரு நோய் வந்து விடுகிறது அங்கே இருக்கிற பசுமாடுகளுக்கு. அங்கே இருக்கிற விவசாயிகள் அதை பார்த்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது வந்து அந்த மாடுகள் அதில் அந்த நோயினால் அவதைப்படுகின்றன. இவர் அந்த கிராமத்துக்கு வரும்போது அந்த விவசாயிகள்லாம் இவரை சென்று பார்த்து இந்த மாடுகளுக்கு ஏதாவது ஒரு வைத்தியம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். அவரும் ஒரு கல்லிலே நாகப்பிரதிஷ்டை செய்து இந்த பசுமாட்டை இதை பிரதட்சணமாக அழைத்துச் செல்லுங்கள் என்று சொல்கிறார். அந்த விவசாயிகளும் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பசுமாட்டை அந்த கல்லை பிரதட்சணமாக கொண்டு அழைத்து சென்று வரும்போது ஆச்சரியகரமாக அந்த பசுமாடுகளுக்கு காலில் இருந்த நோய்கள் குணமாகிறது. அதனால அந்த இடத்துக்கு பேர் குருஜாலா அப்படின்னு பேர். குருஜாலானா குரு ஜாலம் செய்த இடம் அப்படின்னு. அது இப்போ மருவி குஜாலா அப்படின்னு பேர் இருக்கு. இப்பவும் அந்த கல் இருக்கிறது. இப்பவும் அங்கே இருக்கிற மக்கள் தங்கள் கால்நடைகளுக்கு நோய் ஏற்பட்டால் அந்த கல்லை தான் சுற்றி வருகிறார்கள். ஸோ அவ்வளோ பிரசித்தி பெற்ற கல். அதற்கு பிறகு இவருடைய கடைசி நாட்களில் இவர் என்ன பண்றாருனாக்கா, கிருஷ்ணா நதியும் பீமா நதியும் சேரக்கூடிய இடமான இந்த கிருஷ்ண இந்த ஜிதாமித்திர கட்டே என்று இப்போ அழைக்கப்படுகிற அந்த தீவிற்கு வந்து அங்கே அமர்ந்து கொள்கிறார். அங்கே அமர்ந்து கொண்டு தம் சீடர்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். இவர் பாடம் எடுக்க தொடங்கி விட்டார் என்றால் தன்னையே மறந்து விடுவார். அவ்வளோ அழகாக பாடம் எடுப்பார். ஸோ அப்படி செய்யும் பொழுது அந்த ருத்ரதேவரே ஒரு ஜங்கமனாக வந்து அமர்ந்து இவர் பாடத்தை கேட்டார் என்று மக்கள் சொல்கிறார்கள். ஸோ அந்த அளவுக்கு இவர் பாடம் எடுத்துக்கொண்டிருப்பார். ஒரு முறை இது போல் அந்த பீமா நதி கிருஷ்ணா நதி அந்த சங்கமமாக இருக்கிற அந்த தீவு மாதிரி ஒரு இடம் இருக்குது. அங்கே உட்கார்ந்து இவர் பாடம் சொல்லிக் கொண்டு இருக்கும் பொழுது கிருஷ்ணா நதியிலே ஒரு வெள்ளம் வருகிறது. இப்போ சிஷ்யர்கள்லாம் பயந்து எழுந்து ஓடி போயிடுறாங்க. இவர் மட்டும் அந்த இடத்துலயே தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். வெள்ளம் வருகிறது, இவர் வெள்ளம் முழுகெடுத்து விடுகிறது. ஸோ அது போல முழுகெடுத்து உடனே சிஷ்யர்கள்லாம் கரையிலிருந்து ஐயோ குரு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு எல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சரி க வெள்ளம் உடையட்டும் அப்புறம் என்ன பார்க்கலாம் அப்படின்னு எல்லாம் காத்திருக்காங்க. வெள்ளம் ஏழு நாட்களுக்கு கழித்து தான் வெள்ளம் வடிகிறது. இப்படி வடியும் போது சிஷ்யர்கள் வந்து பார்க்கும் பொழுது ஜிதாமித்திரர் அவர் அமர்ந்த இடத்திலேயே ஒரு மரத்தினிடையிலே அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அந்த இடத்திலே அப்படியே அமர்ந்தார். அவருக்கு எந்த விதமான சேதமும் ஏற்படவில்லை. ஸோ இப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியவர் ஜிதாமித்திரர். ஏழு நாட்கள் தண்ணீரிலே மூழ்கி இருந்து பின் உயிருடன் மீண்டு வந்தவர். ஜலஸ்தம்ப வித்தை கற்றவர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவர் வந்து ருத்ராம்சமாக இருந்ததுனால அந்த வித்தையை அறிந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதே போல அப்போ இவருடைய புகழ் இன்னும் மேலும் மேலும் பரவுகிறது. நிறைய சிஷ்யர்கள் சேர்கிறார்கள். அதற்கு பிறகு இவர் என்ன பண்றாரு, மறுபடியும் ஒரு முறை இதே மேல பாடம் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அங்கு வந்து அதே கிருஷ்ணா நதியில வெள்ளம் வருகிறது. சிஷ்யர்கள்லாம் போயிடுறாங்க. இவர் அதே இடத்துல உட்காந்துருக்கிறாரு. வெள்ளம் வடிந்த பொழுது பார்க்கும்பொழுது அங்கு இவருடைய உடல் இல்லை, இவர் இல்லை. இப்போ அவரெல்லாம் வந்து பார்க்கும்போது அங்கே என்ன சொல்றாரு அவருன்னாக்கா, இல்லை நான் வந்து இப்போ என்னுடைய அவதார நோக்கம் முடிந்ததுனால நான் முக்தி அடைந்து விட்டேன், நான் மேலே சொல்கிறேன், என்னை இனிமேல் தேடாதீங்க. நான் வந்து இங்கே இருக்கிற அந்த கோதன மரம்னு சொல்லுவாங்க, கோந்து மரம், அது அந்த கோந்து மரத்திலே நான் ஐக்கியமாகி விட்டேன். எனக்கு தனியாக பிருந்தாவனம் எதுவும் கட்ட வேண்டாம், இந்த கோதன மரத்தையே என் பிருந்தாவனமாக நினைத்து நீங்கள் பூஜை செய்து வாருங்கள்னு சொல்லிட்டு ஒரு அசிரீரி வாக்கு கேட்கிறது. ஸோ ஒரு சிஸ்டர் சிஷ்யர்களும் என்ன பண்ணுறாங்க, அன்றிலிருந்து அந்த மரத்திற்கே பிருந்தாவனமாக நினைத்து பூஜைகள் செய்து கொண்டு வருகிறார்கள். அவரது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்கசீச மாதம் அமாவாசை என்று அவருடைய ஆராதனை வருகிறது. சென்ற மார்கசீச மாத அமாவாசை என்று அந்த ஆராதனை முடிந்தது. ஸோ இவரை இவருக்கு பின் பத்து ஆண்டுகள் கழித்து பிருந்தாவனசரானவர் ஸ்ரீபாதராஜர். ஸோ அவர் என்ன பண்றாருன்னா இவரை புகழ்ந்து பாடல் பாடியிருக்கிறார். அந்த பாடலை தான் இந்த தடவை நம்ம எடுத்துக்கொள்ளப் போகிறோம். வந்தனை மாடிரை யதுகுல சந்திரரை பாடிரை அப்படிங்கிற அந்த பாடலை திருமதி வனிதா பாட்டில் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். வாங்க இப்போ திருமதி வனிதா பாட்டில் பாடியிருக்கும் அந்த பாடலை கேட்போம். அதற்கு பிறகு அந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க திருமதி வனிதா பாட்டில் பாடியிருக்கும் பாடலை கேட்போம்.
ವಂದನೆ ಮಾಡಿರೈ ಯತಿ ಕುಲಚಂದ್ರರ ಪಾಡಿರೈ, ವಂದನೆ ಮಾಡಿರೈ ಯತಿ ಕುಲಚಂದ್ರರ ಪಾಡಿರೈ. ಬಂದ ದುರಿತಗಳ ಹಿಂದೆ ಕಳೆದು, ಬಂದ ದುರಿತಗಳ ಹಿಂದೆ ಕಳೆದು ಆನಂದ ಪಡುವ ವಿಭುದೇಂದ್ರ ಕರೋದ್ಭವರ ವಂದನೆ ಮಾಡಿರೈ ಯತಿ ಕುಲ ಚಂದ್ರರ ಪಾಡಿರೈ, ವಂದನೆ ಮಾಡಿರೈ ಯತಿ ಕುಲ ಚಂದ್ರರ ಪಾಡಿರೈ. ರಘುಕುಲವರ ಪುತ್ರ ರಾಮನ ಚರಣ ಕರುಣ ಪಾತ್ರ, ನಿಗಮೋಕ್ತಿಯ ಸೂತ್ರ ಪಠಿಸುವ ಸುಗುಣ ಜಿತಾಮಿತ್ರ. ನಗಧರ ಪನ್ನಗ ಶಯನನ ಗುಣಗಳ, ನಗಧರ ಪನ್ನಗ ಶಯನನ ಗುಣಗಳ ಪೊಗಳುವ ಪರ ಅಗಣಿತ ಮಹಿಮರ ವಂದನೆ ಮಾಡಿರೈ ಯತಿ ಕುಲಚಂದ್ರರ ಪಾಡಿರೈ, ವಂದನೆ ಮಾಡಿರೈ ಯತಿ ಕುಲ ಚಂದ್ರರ ಪಾಡಿರೈ.
ವರಮಹಾತ್ಮೆ ತಿಳಿಸಿ ಮೊದಲಿಂದಿ ಪರಿಯಲಿ ಚರಿಸಿ ನಿರುತ ಮನವ ನಿಲ್ಲಿಸಿ ಶ್ರೀಹರಿ ಕರಿವರದನವಲಿಸಿ ಧರೆ ಜನರಿಗೆ ಅರಿಯದೆ ಮರೆಯಾಗುತ್ತಾ ಧರೆ ಜನರಿಗೆ ಅರಿಯದೆ ಮರೆಯಾಗುತ್ತಾ ಹರುಷದಿಗೋ ನಜ ತರುವಲ್ಲಿರುವವರ ವಂದನೆ ಮಾಡಿರೈ ಯತಿಕುಲ ಚಂದ್ರರ ಪಾಡಿರೈ. ವಂದನೆ ಮಾಡಿರೈ ಯತಿಕುಲ ಚಂದ್ರರ ಪಾಡಿರೈ. ಮಧ್ವಶಾಸ್ತ್ರ ಗ್ರಂಥ ಸಾರದ ಪದ್ಧತಿ ತಿಳಿದಂಥ ಅದ್ವೈತರ ಪಂಥ ಮುರಿದು ಮತವುದ್ಧರಿಸಿದಂಥ ರುದ್ರವಂದ್ಯ ಮೂರುತಿ ರಂಗವಿಠಲನ ಪದ ರುದ್ರವಂದ್ಯ ಮೂರುತಿ ರಂಗವಿಠಲನ ಪದ ಪದ್ಮಾರಾಧಕ ಪ್ರಸಿದ್ಧ ಮುನೀಂದ್ರರ ವಂದನೆ ಮಾಡಿರೈ ಯತಿಕುಲ ಚಂದ್ರರ ಪಾಡಿರೈ. ವಂದನೆ ಮಾಡಿರೈ ಯತಿಕುಲ ಚಂದ್ರರ ಪಾಡಿರೈ. ಬಂದ ದುರಿತಗಳ ಹಿಂದೆ ಕಳೆದು ಬಂದ ದುರಿತಗಳ ಹಿಂದೆ ಕಳೆದು ಆನಂದ ಪಡುವ ವಿಭುದೇಂದ್ರ ಕರೋದ್ಭವರ ವಂದನೆ ಮಾಡಿರೈ ಯತಿಕುಲ ಚಂದ್ರರ ಪಾಡಿರೈ. ವಂದನೆ ಮಾಡಿರೈ ಯತಿಕುಲ ಚಂದ್ರರ ಪಾಡಿರೈ. ಯತಿಕುಲ ಚಂದ್ರರ ಪಾಡಿರೈ.
திருமதி வனிதா பாட்டீல் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார். இவர் பஜனை மன்றங்களிலே பாடக்கூடியவர். நம்மிடம் நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாடலுடைய பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். வந்தனை மாடிரை எதுகுல சந்திரரை பாடிரை ಬಂದ ದುರಿತಗಳ ಹಿಂದೆ ಕಳೆದು ಆನಂದ ಪಡುವ ವಿಬುಧೇಂದ್ರರ ಕರೋದ್ಭವರ ವಂದನೆ ಮಾಡಿರೈ ಯದುಕುಲ ಚಂದ್ರரை பாடிரை. என்ன சொல்றாரு? அவரை வந்தனை செய்யுங்கள், அந்த ஜிதாமித்திரை வந்தனை செய்யுங்கள். எதுகுல இந்த சன்னியாசிகளுக்கெல்லாம் திலகமாக சன்னியாசிகளிடையே சந்திரனாக திகழ்கின்ற இந்த ஜிதாமித்திரரை வணங்குங்கள். அவர் எப்படிப்பட்டவர்? ஹிந்தே க பந்த துரிதங்கள் அல்ல, வரும் கஷ்டங்களையும் பாவங்களையும் களைந்து நமக்கு நம்முடைய பாவங்களையும் துஷ்டங்களையும் கலந்து ஆனந்தப்படக்கூடிய விபுதேந்திரன் சிஷ்யரான விபுதேந்திர கரோத்பவரானாக்கா விபுதேந்திரன் சிஷ்யரான அப்படின்னு அர்த்தம். விபுதேந்திரன் சிஷ்யரான அந்த ஜிதாமித்திரரை வந்தனை செய்யுங்கள், அவரை போற்றி புகழ்ந்து பாடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அடுத்த ஸ்டான்ஸாக எப்படிப்பட்ட ஜிதாமித்திரரை வந்தனை செய்யுங்கள் பாடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஸோ இதுதான் இந்த பல்லவி அனுபல்லவிக்கு அர்த்தம். இப்போ நம்ம பாட்டோட முதல் சரணத்துக்கு போவோம். ரகுகுல வரபுத்திர ராமன சரண கருணா பாத்ரா, எப்படிப்பட்டவர்னு சொல்லிட்டு வராரு. நிகமோக்திய சூத்திர படிசுவ சுகுண ஜிதாமித்ரா நகதர நகதர பன்னக சயனன குணகள புகழுவ அபார அகணித மகிமர வந்தனை மாடிரை. அதான் என்ன சொல்றாரு, அந்த ரகுகுல திலகனாக இருக்கின்ற அந்த ராமன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய கருணா பாத்திரத்துக்கு ஆளானவர் நம்முடைய ஜிதாமித்திரர். அத்தகைய ஜிதாமித்திரரை நிகமோக்திய சூத்திர படிசுவ சுகுண ஜிதாமித்திரரை, எப்பொழுதும் அந்த வேத சூத்திர வேத சாஸ்திரங்களினுடைய சூத்திரங்களை எப்பொழுதும் படித்துக்கொண்டு மனனம் செய்து கொண்டு அதில் புலமை பெற்று விளங்குகின்ற நல்ல குணங்களை கொண்ட, சுகுணனா நல்ல குணங்களை கொண்ட ஜிதாமித்திரரை நகதர பன்னக சயனன குணகள பகழுவ அபார அகணித மகிமர, அந்த கூர்மாவதார ஸ்ரீஹரியான பன்னக சயனனான ஸ்ரீஹரியின் மகிமைகளை எப்பொழுதும் புகழ்ந்து கொண்டே இருக்கின்ற அபார மகிமையை உடைய ஜிதேந்திரரை, இந்த ஜிதாமித்திரரை பாடிரை வந்தனை மாடிரை அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். வரமகாத்ம ತಿಳಿಸಿ ಮೊದಲಿಂದ ಈ ಪರಿಯಲ್ಲಿ ಚರಿಸಿ ನಿರುತ್ತ ಮನವ ನಿಲ್ಲಿಸಿ ಶ್ರೀಹರಿ ಕರವ ಕರಿವರದನ ಒಲಿಸಿ ತರಜನರಿಗೆ ಅರಿಯದೆ ಮರೆಯಾಗುತ್ತ ಹರುಷದಿ ಗೋದ ಗೋನತ ತರುವಲ್ಲಿ ಇರುವರ வந்தனை மாடிரை. மறுபடியும் அவரை பற்றி சொல்கிறார்கள். வரமகாத்ம ತಿಳಿಸಿ முதலிந்த ஈப்பரியிலே ஜரிசி, எல்லா இடத்திலும் சஞ்சாரம் செய்து கொண்டு அந்த ஸ்ரீஹரியின் மகிமைகளையும் மது மதத்தின் தத்துவங்களையும் பரவி பரப்பி கொண்டிருக்கின்ற ஜிதாமித்திரரை நிறுத்த மனவ நிலிசி ஸ்ரீஹரி கரிவர்தன ஒலிசி, எப்பொழுதும் ஒருமுகமாக மனத்தை நிறுத்தி அந்த கஜேந்திர மோட்சத்தை கொடுத்த கரிவரதனான அந்த ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, அவனை அருளை பெற்று தரஜனರಿಗೆ அரியதே மறையாகுத்த ஹருஷதி கோனத தருவல்லி இருவர, இந்த உலகத்திலே இருக்கும் ஜனங்களுக்கு கண்களுக்கு தெரியாமல் மறைந்து, அதாவது மத்த மத சன்னியாசிகளே மறைந்து போகிறவர்கள், அவர்களுக்கு வந்து இந்த பிருந்தாவனம் இருக்காது. அப்படி மறைந்து போகிறவர்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு மூணு பேர் தான். நம்ம மத்வாச்சாரியார் ஒருத்தர், அப்புறம் புருஷோத்தம தீர்த்தர்னு ஒருத்தர், இந்த ஜிதாமித்திர தீர்த்தர்னு ஒருத்தர். இவங்க தான் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து போயிடுவார்கள். இவர்களுக்கு வந்து பிருந்தாவனம் இருக்காது. ஸோ அது மாதிரி மறைந்து ஹருஷதி எப்பொழுதும் ஆனந்தமாக அந்த கோந்து மரம் இருக்கிறது இல்லையா, கோனத மரம் சொல்லுவாங்க, அந்த மரத்திலேயே ஐக்கியமாக இருக்கிற ஜிதாமித்திரரை பாடிரை, வந்தனை மாடிரை புகழ்ந்து பாடிரை அப்படின்னு சொல்றார். இதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்போ நம்ம பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு வரோம். நம்முடைய ஸ்ரீபாதராஜர் அவருடைய அங்கிதமான ரங்கவிட்டலனை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். பாருங்க, மத்வசாஸ்திர கிரந்த சாரத பத்ததி ತಿಳಿದಂತ ಅದ್ವೈತರ ಪಂಕ್ತ ಮುರಿದು ಮದ ಉದ್ಧಾರ ಧರಿಸಿದಂಥ ರುದ್ರವಂದಿಯ ಮೂರ್ತಿ ರಂಗವಿಠಲನ ಪಾದ ಪದ್ಮ ಪದ್ಮಾದ பத்மாராதக பிரசித்த முனீந்திரர வந்தனை மாடிரை அப்படின்றார். அதாவது மத்வ இருக்கு இல்லையா, இந்த மத்வாச்சாரியார் கொண்ட இந்த துவைத்த சித்தாந்தம் இருக்கிறத, இதனுடைய சாரத்தை எல்லா கிரந்தங்களையும் படித்து அதனுடைய சாத சாரத்தை நன்றாக தெரிந்து வைத்திருந்த ஜிதாமித்திரரை அத்வைத்த பண்டிதர்களை வென்று அவர்களுடைய அந்த இதை வென்று வாதங்களிலே வென்று நம்முடைய மத்வ மதத்தை உத்தாரம் செய்த ஜிதாமித்திரரை அந்த ருத்ரனால் எப்பொழுதும் வணங்கப்படுகின்ற ரங்கவிட்டலனுடைய இஷ்ட தெய்வமான ரங்கவிட்டலன மூர்த்தியினுடைய பாத்ம பத்மத்தை எப்பொழுதும் ஆராதனை செய்து கொண்டிருக்கின்ற பிரசித்தி பெற்ற முனிவரான ஸ்ரீ ஜிதாமித்திரரை வந்தனை மாடிரை யதிகுலச்சந்திரன் பாடிரை அப்படின்றார். ஸோ இதுதான் இதுதான் இந்த கடைசி சரணத்துடைய அர்த்தம். ஸோ இப்போ இந்த ஜிதாமித்திரருடைய கதையை கேட்டோம். ஜிதாமித்திரருடைய ஆராதனை நடந்து முடிந்தது. நமக்கும் வாய்ப்பு கிடைக்கும்போது ஜிதாமித்திரர் கட்டை அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு போய் அவருடைய அந்த அவர் இப்போ அந்த மரம் இருக்காங்க, அந்த மரத்துக்கு தான் பூஜை பண்ணுறாங்க. ஸோ அங்கே நாம் வணங்கி அவர் அருளை பெறுவோமாக என்று கூறி உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.